அனைவருக்கும் வணக்கம். மீனம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மீனம் ராசி கூட பொருந்தக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் 1 முதல் 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் வரவிருக்கும் பிரதோஷம், அதாவது 9/1/2024 அன்னைக்கு வரவிருக்கும் பிரதோஷம் மூலமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சர் மீனம் ராசி உத்திரட்டாதி நட்சத்திரம் பற்றி போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட் தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போ மீனம் ராசி பொது உங்களுடைய காலபுருஷ தத்துவப்படி நீங்கள் 12வது ராசியாக, மேலும் மட்டுமல்லாது உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுமே நம்மளுடைய மீனம் ராசி கூட தான். இப்போ நம்மளுடைய மீனம் ராசியோட அதிபதி வந்து குரு பகவான். மேலும் உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் 4 பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி நம்மளுடைய சனீஸ்வரர் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தை நீங்க வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாருங்க. நீங்க என்ன இந்த 9ஆம் தேதி அன்னைக்கு வந்து ரொம்பவே விசேஷம். என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்னைக்கு பிரதோஷம்ங்க. ஸோ இந்த நாளில் நீங்கள் வந்து உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு அதற்கப்புறமா நீங்கள் எந்த ஒரு நல்ல காரியம் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்த்ததோடு வெற்றி உங்களுக்கு ரொம்பவே கூடி கிடைப்பதற்கு வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ இந்த நாளில் வந்து நீங்கள் கண்டிப்பாக கோயிலுக்கு போயிட்டு வர வேண்டிய ஒரு அவசியம் இருக்குங்க. இதற்கு இன்னொரு காரணமும் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். மீனம் ராசி நண்பர்கள் தற்சமயம் வந்து ஏழரை சனியுடைய முதல் சுற்று அப்படின்னு சொல்லக்கூடிய விரய சனி காலத்தில் இருக்கீங்க. அதனால வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வந்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சிவபெருமானை வழிபடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு எந்த ஒரு கெடுப்பலங்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு ரொம்பவே வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இந்த தேதியில் வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து புதிதாக ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்த்தோம்னா இந்த 9ஆம் தேதி நீங்கள் எதனா புதிய தொழில் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஸோ எதுக்கும் ஒரு சின்ன விண்ணப்பம் நண்பர்களே, உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டும் ஒரு தடவை வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஏன்னா பொது பலன்கள் அப்படின்றது ஒரு சில நண்பர்களுக்கு வந்து கொஞ்சம் பொருந்தாத சுச்சுவேஷன் கூட இருக்கலாங்க. இதற்கு காரணம் உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். அவங்க உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் இப்போ உங்களுக்கு என்ன தசை நடக்குது, என்ன புக்தி நடக்குது, அதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். மேலும் நண்பர்கள் மீனம் ராசியில் இருக்கீங்க அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய இந்த பலன்கள் ஆனது வந்து ஒரு 70%, அதாவது 70% நண்பர்களுக்கு பொருந்துங்க. மேலும் 30% நண்பர்களுக்கு பொருந்தாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அதனால தான் நம்ம எல்லாருக்கிட்டையும் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு தடவை உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்க. அப்படி நீங்க வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் வந்து ரொம்பவே துல்லியமாக வந்து தெரிஞ்சுக்க முடியும் நண்பர்களே. மேலும் இந்த 9ஆம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு வந்து சனீஸ்வரர் வந்து உங்களுடைய 12வது கூடிய சுப விரயஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்கார். ஸோ இதை பத்தி ஓரளவுக்கு உங்க எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஸ்டில் என் சைடு நான் சொல்லிடுறேங்க. இப்போ சனீஸ்வரர் வந்து இந்த இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய குடும்பத்தாரை விட்டு பிரிஞ்சு நீங்க வெளிநாட்டிலேயோ அல்லது வந்து வெளியூர்லயோ போயிட்டு உத்தியோகம் செய்யக்கூடிய தன்மை. ஆனாலும் இதை நீங்கள் ஒரு நெகட்டிவாக எடுத்துக்காம நீங்கள் எந்த அளவுக்கு இதை நீங்கள் ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு எந்த ஒரு பாதகமான செயல்களும் ஏற்படாதுங்க. என்னுடைய சின்ன விண்ணப்பம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில், அதாவது ஏழரை சனியின் முதல் சுற்றுன்னு சொல்லக்கூடிய இந்த விரய சனி காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு போயிட்டு வெளியூர்லேயோ அல்லது வெளி மாநிலத்திலேயோ இருந்தீங்க அப்படின்னாலே 100% உங்களுடைய ஃபேமிலியில் எந்த ஒரு கருத்து வேறுபாடுகளும் ஏற்படாதுங்க. அதே சமயம் இந்த தேதியில இருந்து நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையற்ற உடல் சம்பந்தப்பட்ட உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. முடிஞ்ச வரைக்கும் வந்து எல்லா நாளும் வந்து ஃபுட்டில் வந்து கண்ட்ரோலாக இருங்க. அதே சமயம் வந்து ரெகுலராக வந்து நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுங்கள் அல்லது டெய்லி காலைல வந்து வாக்கிங் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு வாக்கிங் பண்ணிட்டு ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் 100க்கு 100% நீங்கள் எதிர்பார்த்தோம்னா வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த நாள் வந்து ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய நாளாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் உங்களுடைய உடன்பிறப்புகள் வந்து உங்ககிட்ட எதனா ஒரு சில விஷயங்களை உதவி கேட்குறாங்க அப்படின்னா உங்களால் முடிஞ்ச வரைக்கும் வந்து உதவி செய்யுங்க. அதே சமயம் வெளிநபர்கள் வந்து எதனா பண உதவி கேட்குறாங்க அப்படின்னா 1க்கு 2 வாட்டி கிளியராக யோசிச்சுட்டு நீங்கள் கொடுத்த பணம் உங்களுக்கு திருப்பி கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் நீங்கள் யோசிச்சுட்டு அதற்கப்புறமா நீங்கள் உதவி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நஷ்டம் அப்படின்றது ஏற்படாமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இல்லை அப்படின்னா தேவையற்ற ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதாவது இப்போ உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உங்ககிட்ட இந்த தேதியில் 9ஆம் தேதி அன்னைக்கு பணத்தை வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களும் கொடுத்துறீங்க அப்படின்னா அவங்க சொன்ன தேதியில திருப்பி தர முடியாத ஒரு சில சுச்சுவேஷன் ஏற்படும். இதனாலேயே ஒரு சில நண்பர்களுக்கு மனசங்கடங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் நம்ம எதுக்காக முக்கியமாக இந்த தேதியில வந்து சிவபெருமான் வழிபாடு பண்ண சொல்றோம் அப்படின்னா, சிவனம் மிஞ்சின கிரகங்கள் யாருமே கிடையாதுங்க. அந்த 9 கிரகங்களுமே சிவபெருமானுக்கு கட்டுப்பட்டவங்க தான். இப்போ ஒரு சில நண்பர்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கும் உங்களுடைய சக ஊழியர்களுக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்பட்டு வந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாங்க. இந்த மாதிரி கருத்து மோதல்களும் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தடையெல்லாம் விலகுவதற்கும் இந்த நாள் ஒரு அற்புதமான நல்ல உகந்த நாளாக நம்மளுடைய மீனம் ராசி உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுக்கு ஏர்னிங்ஸ் நல்லாவே இருக்குங்க. அதே மாதிரி அந்த ஏர்னிங்ஸை வந்து நீங்கள் சிறு சேமிப்பு திட்டத்தில் நீங்கள் எதனா போட்டு வச்சீங்க அல்லது வந்து செக்யூர் டெபாசிட்ல நீங்கள் பணத்தை சேமித்து வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நிதி இழப்புகள் கண்டிப்பாக ஏற்படாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும்.
சரிங்களா? ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய குடும்பத்தாரையோ அல்லது நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல வந்து கொஞ்சம் கடுமையாக நடந்து கொள்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே இந்த தேதியில் வந்து உங்களுக்கு ஏற்படக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக தான் வந்து சிவபெருமானை வழிபட சொல்கிறோம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் சிவபெருமானை ஒரு தடவை வழிபட்டீங்க அப்படின்னு உங்களுடைய பாடியில் ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படுங்க. அன்னைக்கு தேதியில், அதாவது 9ஆம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வருது அப்படின்னாலும் அந்த பிரச்சனையை வந்து ஈஸியாக நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல பாசிட்டிவான வைப்ரேஷன் உங்களுடைய பாடியில் வந்து நிச்சயமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ இந்த நாள், அதாவது 9ஆம் தேதி அன்னைக்கு ராகு வந்து உங்களுடைய லக்னத்திலே அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. எப்பவுமே ராகு வந்து லக்னத்தில் அமர்ந்திருந்தார் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம இந்த தேதியில பண்ணி முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்திருப்போம். ஆனால் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால அது வந்து கொஞ்சம் டிலே ஆவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதாவது கொஞ்சம் சோம்பல்தனம் அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த சோம்பல்தனம்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னா நீங்க எல்லா நாளும், சரிங்களா, இந்த 9ஆம் தேதி மட்டும் அல்லாது எல்லா நாளும் வந்து காலையிலையும் மற்றும் மாலையிலையும் இரு வேளையிலும் வந்து ரெகுலராக ஒரு 30 மினிட்ஸ் 30 மினிட்ஸ் வந்து நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுவதும் அல்லது ரெகுலராக வாக்கிங் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த சோம்பல்தனம் அப்படின்றது இல்லாமல் இருக்கும். மேலும் வந்து நீங்கள் எந்த ஒரு காரியம் கையில் எடுத்தீங்க அப்படின்னாலும் எடுத்த சமயத்தில் கண்டிப்பாக வந்து நல்லபடியாக முடித்துக் கொள்வதற்கும் இது ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுடைய வேலை பளு காரணமாகவோ அல்லது வந்து உங்களுடைய ஃபேமிலியில் இருக்கின்ற மெம்பர்ஸ்க்கு இப்போ அவங்களுக்கு எதனா பர்சனல் இஷ்யூ இருக்குது அப்படின்னா அதன் காரணமாகவோ உங்களுக்கு வந்து சிறிதளவில் ஸ்ட்ரெஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் ஒரு சிலருக்கு வந்து தலைவலி அல்லது காய்ச்சல் அல்லது ஸ்டொமக் பெயின், அதாவது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய உணவுல வந்து கட்டுப்பாடு இருந்துக்கிட்டு அதே மாதிரி உங்களுடைய ஹெல்த்தில் கொஞ்சம் அக்கறை காட்டுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து இந்த நாள் உங்களுடைய ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்பவே சிறப்பாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து கேது வந்து உங்களுடைய 7வது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஸோ இதுவும் வந்து நல்ல விஷயமானு கேட்டீங்கன்னா கொஞ்சம் நல்ல விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க சொல்ல முடியும். ஏன்னா ஒரு சில நண்பர்களுக்கு வந்து ஆல்ரெடி உங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கும் ஒரு சில விஷயங்கள் வந்து கருத்து மோதல்கள் ஏற்பட்டு வாய்ப்புகள் இருக்கலாங்க. அதாவது நீங்களே வந்து அந்த பிஸ்னஸ் வந்து தனியாக எடுத்து ரன் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் கூட நீங்கள் வந்து ஏற்படுத்தி கொண்டு இருக்கலாங்க. ஆனால் இப்போ இந்த தேதியில் போயிட்டு நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிட்ட கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுடைய தொழில் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த 9ஆம் தேதி ஒரு நல்ல உகந்த தேதியாக நம்மளுடைய மீனம் ராசி உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததோடு உங்களுக்கு மிக சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாக நடைபெறுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது வந்து கருத்து மோதல்கள் ஏற்பட்டு வந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாங்க. என்னோட சின்ன விண்ணப்பம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு என்னதான் பெரிய அளவில் கருத்து மோதல்கள் வருது அப்படின்னாலும் எந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் பல்ல கடிச்சிக்கிட்டு அமைதியாக பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய ஃபேமிலி லைஃப்ல பிரிவினை அப்படின்றது கண்டிப்பாக ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த 9ஆம் தேதி ஒரு அற்புதமான நல்ல ஆரம்ப தேதியாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக நடைபெறுவதற்கும் இந்த நாள் ஒரு நல்ல சிறந்த நாளாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி வந்து உங்களுடைய வாழ்க்கை துணையை விட்டு பிரிஞ்சு போய் நீங்கள் வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி வாழ்க்கை துணையை விட்டு பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்களும் இப்போ நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட ஒரு தடவை பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே அதிகப்படியாக நீங்கள் ரெண்டு பேரும் வந்து மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த நாள் வந்து ஒரு நல்ல ஆரம்ப உகந்த நாளாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்து ஒரு சில பெரியவர்களுக்கு வந்து பிபி சுகர்லாம் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இன்கேஸ் இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுக்கு ஆல்ரெடி மெடிசன் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு நீங்கள் ரெகுலராக மெடிசன் எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து இந்த 9ஆம் தேதி ஆரம்பத்துலேருந்தே உங்களுடைய உடல்நிலை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சீராக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் தற்சமயம் வந்து குரு பகவான் வந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. ஸோ என்னதான் சனீஸ்வரர் வந்து ஒரு சைடில் 12வது வீட்டில் அமர்ந்துக்கிட்டு உங்களுக்கு விரைய செலவுகள் ஏற்படுத்தினாலும் கூட குரு வந்து உங்களுக்கு ரொம்பவே ஃபேவரபுளாக பாசிட்டிவான இடத்துல இருக்கின்ற ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுக்கு பண வரவுல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து ஒரு நல்ல புதிய ஜாப்க்காக ட்ரை பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்கள் ஒரு புதிய ஜாப்க்காக ட்ரை பண்ணுவதற்கும் இந்த நாள் ஒரு உகந்த நாளாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படும் நண்பர்களே. ஆனாலும் என்னுடைய சின்ன விண்ணப்பம் என்ன அப்படின்னா, நீங்கள் எங்கே போயிட்டு ஜாயின் பண்ண போறீங்களோ அந்த ஆஃபீஸை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் கிளியராக தெரிஞ்சுக்கிட்டு அதற்கப்புறமா நீங்கள் புதிய உத்தியோகத்துக்காக அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் இருக்காது. ஏன்னா இது ஏழரை சனி காலம் அப்படின்னு கூடிய காரணத்தினால இக்கரைக்கு பச்சை அப்படின்ற கூடிய இன்னொரு காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்கள் வந்து இதுக்கு பேசாமல் நம்ம பழைய ஆஃபீஸில் இருந்திருக்கலாமா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழல் கூட ஏற்படுங்க. ஸோ எதுக்கு வந்து 1க்கு 2 வாட்டி நீங்கள் கிளியராக வெரிஃபை பண்ணிட்டு அதற்கப்புறமா புதுசாக ஒரு ஆஃபீஸில் போயிட்டு ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மன சங்கடங்கள் அப்படின்றது நிச்சயமாக ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த நாள் ஒரு நல்ல ஆரம்ப உகந்த நாளாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் வந்து இப்போ குரு பகவான் உங்களுக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்கான பொசிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்காரு. அப்போ இதன் காரணமாக வந்து உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் வந்து அவ்வப்போது வந்து ஒரு சில விஷயங்கள்ல தேவையற்ற கருத்து மோதல்கள் ஏற்படுது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுங்க. நீங்க எதிர்பார்க்கின்றவனமா உங்களுடைய ஃபேமிலி லைஃப் பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பாகவும் நல்லபடியாக நடைபெறுவதற்கும் இந்த ஜனவரி மாதம் வரவிருக்கும் 9ஆம் தேதி ஒரு நல்ல தேதியாக உங்களுக்கு வந்து ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இந்த 9ஆம் தேதி மட்டும் அல்லாது உங்களால் முடிஞ்சது அப்படின்னா எல்லா நாளும் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு காலையிலயோ அல்லது மதியமோ அல்லது சாயங்கால நேரத்துலையோ போயிட்டு வாங்க. இந்த மாதிரி போயிட்டு வரக்கூடிய காரணத்தினால உங்களுடைய பாடியில் ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படுங்க. அதன் காரணமாக வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி அனைத்துமே சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த நாள் ஒரு அற்புதமான நல்ல உகந்த நாளாக நம்மளுடைய மீனம் ராசி உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் வந்து வெளி நபர்கள் கிட்ட எந்த ஒரு தேவையற்ற வம்பு வழக்குகளும் வச்சுக்காதீங்க. அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்காம இருந்தீங்க அப்படின்னாலே 100% வந்து உங்களுக்கு பாதிப்புகள் அப்படின்றது எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த நாள் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த நாளாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. ஏன்னா இது ஏழரை சனிக்காலம் அப்படின்னு கூடிய காரணத்தினால தேவையற்ற பிரச்சனைகள் நமக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. எந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் நாவு அடக்கமாக இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் ஏற்படாமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் வந்து 100க்கு 100% அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். மீனம் ராசி உத்திரட்டா.